ஒரு பெண்ணின் அவமானம் ஒரு பேரரசின் அழிவாக மாறப்போகிறது. ஆம், தண்டகாரண்யம் இப்போது ராமனுக்கு வனம் அல்ல, தர்மத்தின் காவல் நிலையம். ராமன் முனிவர்களை காத்தான். ராட்சசர்கள் ஓடினர். காடு சற்று நிம்மதி அடைந்தது. அந்த அமைதிதான் புயலுக்கு முன் அமைதி. ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு பெண் தோன்றினாள். ஆசையை மறைக்க முடியாத பெண். அவள் சூர்பனகை, இலங்கை அரசன் ராவணனின் தங்கை. ராமனை பார்த்தவுடன் அவள் கண்கள் மாறின. மனம் மயங்கியது. இந்த காட்டில் இப்படி ஒரு ஆணா? அவள் நேராக ராமனை அணுகினாள். நீ யார்? என்னை மணந்து கொள் என்றாள். ராமன் அமைதியாக சொன்னான், நான் ஏற்கனவே திருமணமானவன், தர்மத்தை விட்டு ஓர் அடியும் நகராதவன் என்றான். பின் சிரித்தபடி, ஆனால் என் தம்பி லக்ஷ்மணன் இருக்கிறான் என்றான். அது கேலி இல்லை, அவளை விலகச் சொல்லிய தர்மம். சூர்பனகை அப்போதுதான் சீதையை பார்த்தாள். அந்த அழகு, அந்த அமைதி, அந்த ஒளி. அவள் மனம் ஆசையிலிருந்து பொறாமையாக மாறி பின் கோபத்தில் நிலை கொண்டது. இப்பெண்ணை கொன்றால்தான் ராமன் எனக்கு கிடைப்பான் என்று எண்ணி கொடிய எண்ணத்துடன் சூர்பனகை சீதையை நோக்கி பாய்ந்தாள். அந்த நொடி லக்ஷ்மணன் வந்தவள் அரக்கி என உணர்ந்து சீதையை தாக்க முற்படுவதையும் அறிந்து சட்டென்று தன் வாளால் சூர்பனகையின் மூக்கையும் காதுகளையும் வெட்டினான். அது தண்டனை, பழி அல்ல. அவமானம், வலி, கோபம் இதெல்லாம் தாங்காமல் ஓடிய சூர்பனகை கரன் என்ற ராட்சச தலைவனிடம் நடந்ததை சொல்கிறாள். சகோதரி, உன்னை இப்படி அவமானப்படுத்தியவனை நான் கொன்றுவிட்டு வருகிறேன் என பெரும்படையுடன் புறப்பட்டான் கரன். ராமன் அவர்களின் வருகையை முன்கூட்டியே அறிந்து லக்ஷ்மணனிடம், லக்ஷ்மணா, நீ சீதையை அழைத்து கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு செல், நான் இந்த அரக்கர்களை கொன்றுவிட்டு வருகிறேன் என்று கூறி அரக்கர்களை நோக்கி அம்புகளை எய்தான் ராமன். அரக்கர்கள் பலர் செத்து மடிந்தனர். பிறகு நீண்ட போருக்கு பின் ராமன் கரனை கொன்றான். ஆனால் அகம்பனன் என்ற அரக்கன் மட்டும் உயிர் தப்பி ஓடினான். சூர்பனகை நேரே இலங்கைக்கு சென்றாள். அண்ணா, உன்னை அவமதித்தார்கள், உனக்குரிய பெண்ணை அவன் மனைவியாக்கி இருக்கிறான் என்றாள். ராமனின் அகந்தையை தூண்டி விடுகிறாள். அவன் என்னை எதிர்க்க ஒரு சாதாரண மனிதனா என ஏளனமாக சிரிக்கிறான். உயிர் தப்பிய அகம்பனனும் ராவணனை சந்தித்து சொன்னான், எங்கள் பெரும்படையை ராமன் ஒருவனே அழித்து விட்டான். அவன் சாதாரண மனிதன் அல்ல, அவனை நேரடியாக வெல்ல முடியாது. ஆனால் என்று விஷமமாய் சிரித்து சொன்னான், அவனது அழகிய மனைவி சீதையை தூக்கி வந்து விட்டால் துக்கம் தாங்காமல் ராமன் உடைந்து விடுவான் என்றான். ராவணன் அதை கேட்டு சிறிது நேரம் சிந்தித்தான். பின், மனிதனை உடைக்க அவன் பலவீனம் மட்டுமே போதும் என்றான். அன்றுதான் அவன் அகந்தைக்கு ஒரு முடிவு எழுதப்படுகிறது.
தர்மம் அமைதியாக இருக்கும், ஆனால் அதை சீண்டினால் அது யுத்தமாக மாறும். அடுத்த பார்ட் வேண்டுமா? மாரீசன் மாயமான் சீதா பிரிவு. Wow Tales Hub-உடன் இணைந்திருங்கள். காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.